கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணால் தான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூன் 30ஆம் தேதி 2024, குரோதி வருடம் ஆனி மாதம் 16ஆம் திருநாள், ரேவதி நட்சத்திரம், மீனராசி, நவமி திதி, தேய்பிறை. சிம்மராசி அல்லது சிம்ம லக்னம், மக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மனசுக்கு நிம்மதி தரும். இன்றைய நாள் வந்து சனி வக்ரகதியில் சஞ்சாரம் செய்ய போகிறது. சனிங்கிறது ஒரு பெரிய ஒரு பிளானட். அந்த சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது வக்கரகதியில் போகும் பொழுது நிறைய கிடைக்காத விஷயங்கள், அப்ளை பண்ண விஷயங்கள், வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள், ஹோல்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இப்போது டக்குன்னு இன்க்ரீஸ் ஆகும். அதுலேயும் இன்றைய நாள் பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரங்கிறது புதனுடைய நட்சத்திரம். இன்றைய நாள் புதன் பார்த்திங்கன்னா குருவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறது. ஸோ புதன் Guru combination is an amazing combination basically. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், வழக்குகள் இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நீங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. ஒரு பதட்டமான சூழ்நிலை உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில பேருக்கு வீட்டில் பெரியவங்களுடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். ஹெல்த்தில் ரொம்ப அக்கறையாக இருக்கக்கூடிய நாள். இன்ஃபேக்ட் இன்றைய நாளை பார்க்கும்பொழுது உங்களுக்கு தேவையான பண வரவுகள் ஆகட்டும், தேவைக்கு அதிகமான பண வரவுகள், பிளானிங்லாம் பர்ஃபெக்டாக ஸ்ட்ராட்டஜைஸ் ஆகி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், ஒரு பிரயாணம், ஒரு நல்ல சந்திப்பு, இந்த 4 விஷயமே கண்டிப்பாக நடக்கும். ஏகப்பட்ட சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லலாம். விரயங்களை கருதி பல விஷயங்களில் கரெக்டாக பிளான் பண்ணி முடிப்பீங்க. எது பண்ணணுங்கிறத நல்லா பிளான் பண்ணி பண்ணுவீங்க. சில விஷயங்கள் யாருக்கும் சொல்லாமல் செய்து முடிப்பீங்க. அதெல்லாம் பெரிய ஒரு சக்ஸஸை கொடுத்துட்டுருக்குன்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்களுக்கு உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய பிராப்தம். ஸோ பேசிக்லி இன்றைய நாள் முழுக்க முழுக்க ஒரு நல்ல செலவு, நல்ல ஆன்மீக சிந்தனைகள் கைகூடும். ரொம்ப க்ளோசஸ்ட் ரிலேட்டிவ் யாராக இருந்தாங்கன்னா அவங்களுடைய சந்திப்பு இன்றைய நாள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷமாக இருப்பீங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கிரே நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இருக்கக்கூடிய கொடைச்சல்கள் நிவர்த்தியாகும். மனோ ரீதியான தாக்கங்கள் எது இருந்தாலும் அது கொஞ்சம் கம்மியாகும். பயங்கரமான புத்திசாலித்தனம், பயங்கரமான அறிவு கூர்ப்பு, இது எல்லாமே ஏற்படக்கூடிய நாள். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறையா எதெல்லாம் சங்கடமான விஷயங்கள் இருக்கோ அந்த சங்கடமான விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் நம்ம தற்காத்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் அறிவே சொல்லும், இது வேண்டாம் இது வேணும்னு. அதை டிசைட் பண்ணிட்டு நீங்கள் பாட்டு போயிடுங்க. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவருஷம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியுடைய அனுகிரக கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பதட்டமான சூழ்நிலைகள். இன்ஃபேக்ட் பதட்டம்னா என்ன, குழந்தைகளுக்கு நிறையா செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். வீட்டில் பெரியவங்களுக்கு படிப்புக்காக செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். புக்கு பேப்பர் வாங்கி கொடுங்க, புது புக்ஸ் எடுத்து படிப்பீங்க. சில பேர் வந்து கடல் கடந்த பிரயாணம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி பல விஷயங்கள் இப்படி கனெக்ட் ஆகும். ஸோ என்ன தான் உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைய நாள் ஒரு சங்கடம் டென்ஷன் இருந்தாலுமே பெரியவங்க கிட்ட அகௌரவமாக பழகாமல் இருப்பது நல்லது. மற்றபடி பெரிய ஏற்றம் தான், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களால் ஈஸியாக எதுவாக இருந்தாலும் எடுத்து சமாளிக்கக்கூடிய தைரியம். ஆனால் அவசரப்படாமல் இருந்தால் போதும். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் எல்லாத்துலேயுமே சக்ஸஸ், எல்லாத்துலேயுமே மேன்மை, எடுத்த காரியங்கள் எல்லாமே பெரிய வெற்றி, மிகப்பெரிய நம்பிக்கை, மிகப்பெரிய ஆளுமை கொண்டிருக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். உங்களால் பல விஷயங்கள் சாதிக்க முடியும். எதுவாக இருந்தாலும் உங்களால் ஈஸியாக ஜெயிக்க முடியுங்கிற ஒரு பிராப்தம் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறையா ஏற்றங்கள் கொடுக்கும். பலவிதமான பக்குவமான முடிவுகள் எடுக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நிறையா பேருக்கு புது ஆர்டர், புது ஆஃபர், புது வேலை, இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேர் பார்க்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். அறிவு கூர்மை மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம் ஃபுல் ஆக்டிவ்ல இருக்கிறதுனால மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கணவன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு மன வாழ்க்கை சீராகும். விட்டு போன தம்பதியர்னா ஒன்று சேருவீங்க. நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம், காதல் கை கூடுவது, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள். சத்தியமாக நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனம் ரீதியாக உடல்நிலைகள் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு புதிய வேலை, புது இன்வெஸ்ட்மெண்ட்டு இதெல்லாம் கிடைக்கும். வேலையாட்கள் மூலியமாக சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சற்று கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்திரன் ராகு தொடர்பு திடீர் பணவரவுகளை நிறைய கொடுக்கும். திடீர் இடமாற்றங்களை கொடுக்கும். நம்முடைய தகுதிக்கு மீறி திங்க் பண்ண வைக்கும். இன்ஃபேக்ட் தகுதி என்பது நம்ம டிசைட் பண்ணுறது தான், மற்றவங்க சொல்லி டிசைட் பண்ணுறது கிடையாது. அதில் சந்திரன் ராகுனா நம்ம ரொம்ப அதிகமான ஒரு உழைப்பை போடுவீங்க. அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம், உழைப்புக்கேற்ற சம்பளம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் பெரிய பாதிப்புகள் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்லாம் சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. அதனால் நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை எடுத்து தொடர்ந்து பண்ணுங்கள். ரொம்ப அற்புதமாக இருப்பீங்க. எதுவாக இருந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். எதுவாக இருந்தாலும் உங்களால் ஈஸியாக எடுத்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் என்ற நாள் உண்டாகும். பிளான் பண்ணிங்கன்னா அந்த காரியம் ஜெயிக்கும். நிறைய பேர் சொந்த ஊர்லேருந்து வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள், சொந்த நாட்டிலேருந்து வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அம்மன் வழிபாடு, தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான தொழில்களில் ஒரு மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், இந்த மாதிரி சிந்தனைகள் மேலோங்கும். ரொம்ப முக்கியமாக தொண்டை சம்மந்தப்பட்ட உபாதைகள் யாருக்கெல்லாம் இருந்துருக்கும் அவங்களுக்கு ஓரளவுக்கு செட்டில் ஆகும். புது விஷயங்கள் ஹேண்டில் பண்ணக்கூடிய தகுதி சக்தி கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு ஒரு மனசு திடீர் சந்தோஷத்தை பார்ப்பீங்க. ஏன்னா பார்க்காத மனுஷனை பார்த்தா எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருப்பீங்க, அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை பார்ப்பீங்க. சில பேருக்கு திடீர் பண வரவுகளும் வந்து சேரக்கூடிய நாள். நல்ல கம்யூனிகேஷன், நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நியூஸ், குட் நியூஸ் வரக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகிலாண்டேஸ்வரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பச்சை நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தொழில் ரீதியாக வேலை ரீதியாக நல்ல ஏற்றங்கள் இருக்கும், நல்ல பணவரவுகள் இருக்கும், நல்லா சாப்பிடுவீங்க. இன்ஃபேக்ட் இன்றைய நாள் நிறைய பேர் குடும்பத்தில் சில பிரச்சனைக்குரிய விஷயங்களை பேசி முடிவெடுக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நிறையா பேருடைய லைஃப்பில் இன்றைய நாள் கொஞ்சம் பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமான தோற்றமாக இருப்பீங்க. இன்ஃபேக்ட் அது மற்றவங்களை வந்து கொஞ்சம் இம்ப்ரவைஸ் பண்ணக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்கள் எல்லாமே மிகப்பெரிய வெற்றி, திடீர் பிரயாணங்கள், ஒரு மிகப்பெரிய விஷயத்தை டக்குன்னு பார்க்குற மாதிரி ஒரு விஷயம், ரொம்ப அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம், இன்டலெக்சுவல் குவாலிட்டி நிறைய பேர் இருக்கக்கூடிய ஆட்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, முதல் ராசி லக்னம் Kadagam, இரண்டாவது Viruchigam, மூன்றாவது Meenam. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக ரொம்ப அற்புதமாக இருக்குது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேச்சனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து, த்ரோணுகுண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.